அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பண்ணிகிட்ருக்கோன்னா, பச்சை பயிறு நான் வேக வச்சுருக்கேன். ஸோ வெந்துட்டு இருக்கும் போதே நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறதுக்காக பச்சை பயிறு வேக வச்சதை எடுத்து காமிக்கிறேன். இந்த பச்சை பயிரில் என்னென்னலாம் சத்துக்கள் இருக்குன்றதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். என் பேர் லதா. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அதாவது இந்த பச்சை பயிறு வந்து நான் ஊற வச்சுருந்தேன். நைட்டே ஊற வச்சுட்டேன். காலைல எழுந்து நான் என்ன பண்ணேன்னா, தண்ணியை நல்லா நல்ல தண்ணியிலே தான் ஊற வச்சுருந்தனால அப்படியே போட்டு நான் வேக வச்சுட்டேன். குக்கர்லேயும் சில பேர் வேக வைப்பாங்க. ஆனால் அது ரொம்ப குழஞ்சிரும், சில சமயம் வேகாமல் இருக்கும். அதனால் வந்து எங்கள் வீட்டில் நாங்கள் எல்லாருமே விருப்பமாக நாங்கள் ஒரு பாத்திரத்துலேயே வேக வச்சு சாப்பிட்டுப்போம். ஸோ அதனால் நம்ம கரண்டியில் எடுத்து பார்த்தோன்னா ஒரு குறிப்பிட்ட பதம் வந்த உடனே நம்ம அதை நிறுத்திடலாம். ஸோ எனக்கு நல்லா அந்த பச்சை பயிறு வெந்துருச்சு. இப்போ நான் ஒன்றும் பண்ணல. நைட்டு ஊற வச்ச பருப்பை காலையில் எழுந்து கேஸில் நான் வேக வச்சுருக்கேன் அதே பாத்திரத்தோட, அவ்வளோதான். இப்போது எனக்கு பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போது ஒரு தட்டு போட்டு நான் அதை தண்ணியை மட்டும் வடிகட்டி எடுத்துக்க போகிறேன். ஸோ எனக்கு பச்சை பயிறு இப்போ ரெடி ஆகிடுச்சு. இந்த பச்சை பயிரில் புரதம், நார்ச்சத்து, விட்டமின், அயன், மெக்னீசியம், பொட்டாசியம், அப்பப்பா எவ்வளோ ஒரு சத்துக்கள் இருக்குது. செரிமானம் இந்த மாதிரி பிரச்சனைகள் சரி பண்ணுது, கல்லீரல் அதை குணப்படுத்துது, நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது, வயிறு தொடர்பான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரியாயிடுது, உடலை வலுவாக்கும் உணவுகளில் முக்கிய பங்கு வகிக்குது, புரதச்சத்து மிகுதியாக இருக்கிற அசைவ உணவுக்கு அடிப்படையாக இணையானது அப்படின்றது நம்ம இந்த பச்சை பயிரை சொல்லலாம். உடல் எடையை குறைக்க விரும்புகிறவங்க நிச்சயமாக இந்த பச்சை பயிரை சாப்பிடலாம். சுவையான ஸ்நாக்ஸ் முதல் சத்தான உணவுகள் வர நிறைய சாலட்டு கூட இந்த பச்சை பயிரை பயன்படுத்தி செய்துட்டு தான் வந்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கி நாம் இந்த பச்சை பயிறு நம்மளுடைய கிச்சனில் இன்றைக்கி நம்ம சமைச்சிட்ருக்கோம். ஸோ எண்ணெய் அதிகமாக சேர்க்காத ஒரு சொட்டு எண்ணெய் விட்டு ரெண்டு கடுகு, காஞ்ச மிளகாய், கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு நம்ம இப்போ தாளிக்க போகிறோம். சிட்டிகை உப்பு போட்டால் போதும். உப்பை நிறைய எடுத்து போட்டுறக்கூடாது. எனக்கு காரம் வேண்டான்றதுனால நான் காஞ்ச மிளகாய் மட்டும் நான் போடல. உங்களுக்கு பச்சை மிளகாய் வேணும்னாலும் போட்டுக்கலாம், காஞ்ச மிளகாய் வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிளான ஒரு பச்சை பயிறு ஒரு நம்ம இப்போ சுண்டல் செஞ்சுருக்கோம். இந்த சுண்டல் வந்து அசைவத்துக்கு இணையான சத்துக்கள் இருந்த ஒரு சிறப்பான ஒரு பச்சை பயிறு சுண்டல் தான். ஸோ எவ்வளோ எவ்வளோ சத்துக்கள் இருக்குன்னு பாருங்கள். புரதம், நார்ச்சத்து, விட்டமின்ஸு, அயனு, மெக்னீசியம், பொட்டாசியம் நிறைய இருக்குது. என்கிட்ட வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி கிடைக்கல. நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான். எனக்கு காய்கறி நான் எப்போ வாங்குறேனோ அப்போ மட்டும்தான் எனக்கு கொடுப்பாங்க. ஸோ நாங்கள் ஒரு வாரத்துக்கு தேவையான காய் வாங்கிட்டு வருவோம். எனக்கு கருவேப்பிலை, கொத்தமல்லி முதல் ரெண்டு நாளைக்கு தான் வரும், அதுக்கப்புறம் எனக்கு வராது. ஸோ எல்லாமே மறக்காமல் தயவு செஞ்சு கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு நீங்கள் இறக்குங்க. சாப்பாடு கடைசியாக ஃபினிஷிங் வந்து அதை தான் நம்ம குழம்பாக இருக்கட்டும், துவையலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் கடைசியாக நாம் இந்த மாதிரி சுண்டலாக இருந்தால் கூட நாம் கொத்தமல்லி கடைசியாக கருவேப்பிலை தூவி இறக்கிட்டோன்னா அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். கடைசியாக நீங்கள் பெருங்காயத்தூளையும் சேர்த்துருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு டிஷ்ஷஸோடு சத்தான ஆரோக்கியமான உணவோடு சந்திக்கிறோம். Tata, bye bye, take care, Latha friends.